ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ், ஆறரைக்கு மேல ஆச்சு. எல்லாரும் பாருங்க, ஆஃபீஸ் ஸ்கூலு போனவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஈவினிங்க்கு டின்னருக்கு மல்லி பொங்கல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எங்க வீட்டில் ஒவ்வொரு கிளாக்ல ஒவ்வொரு டைம் ஓடும். இதுல பாருங்க, ஆறே முக்கா ஆக போகுது. ஸோ இங்க இருந்ததை எடுத்துட்டேன் நான். இப்போதைக்கு இப்படி வச்சிருக்கேன். ஒரு இது இங்க வச்சிருக்கேன், குதிரையை இங்க வச்சிருக்கேன். இது தெரியவே இல்லை, அந்த இடத்துக்கு தூக்கிடலாமான்னு நினைக்கிறேன். பிளான்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் ஆன்லைன்ல, ஏதாவது கிடைச்சதுன்னா அந்த ஏரியால வைக்கலான்னு இருக்கேன். ஸோ பெரிய இதை லேண்டர் இங்க வச்சுட்டேன். ரெண்டு மெக்ராம் இங்க தொங்க விட்டுருக்கேன். இது அன்னும் ஏதோ டெல்லிக்கு பதில் சென்னை அட்ரஸ்க்கு ஆர்டர் பண்ணிட்டா ரிட்டர்னுக்கு வராங்க, அதனால இங்க வச்சு விட்டுருக்கேன். ஸோ இங்க வந்து யாரோ ஐடியா கொடுத்துருந்தீங்க, கிளாஸ் வைங்க, மிரர் வைங்க அப்படின்னு. பாக்குறேன், கிடைச்சதுன்னா இந்த பக்கம் வச்சுக்கலாம். இதுக்குள்ள ஃபேரி லைட்டுமே கூட வாங்கி போடணும். பிளைனா இருக்கிறத விட அந்த மாதிரி லைட் போட்டா நல்லா இருக்கும். ஸோ சிட்டு டெட்டுக்கு விளையாடுறதுக்கு அவங்க பொம்மைலாம் மீன்ஸ் அவங்களோட டாய்ஸ் எடுத்து இங்க வச்சிருந்தேன். ஸோ இந்த கிளாக்ல பாத்தீங்கன்னா இதுலயும் ஆறே முக்கா தான். அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா அது இன்னொரு டைம் காட்டும். ஸோ லஞ்சுக்கு வந்து இன்னைக்கு ரைஸ் நேற்று வச்ச சைட் டிஷ் எல்லாம் இருந்தனால ஒன்றும் சமைக்கல. சாதமே நைட்டு சாப்பிடலான்னு பார்த்தேன், ஆனா மூட் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏதாவது நல்லா சூப்பரா சுட சுட சாப்பிடணும்னு இருந்தது. தேங்காய் சட்னிக்கு தேங்காய் உடைச்சி வச்சிருக்கேன். மல்லி பொங்கல் செய்யலாம். ஸோ குக்கர்ல பொங்கலுக்கு வச்சுட்டு இந்த பாத்திரத்தை கழுவணும். மற்ற ஏரியாலாம் நீட்டாக தான் இருக்கு. இது அளவு எடுக்கிறதுக்கு மெஷரிங் கப் எடுத்து வச்சிருக்கேன். முட்டை இன்னும் இதுல ரீஃபில் பண்ணலை, அந்த ட்ரேல இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா காத்தடிக்குது பால்கனில இருந்து. பாருங்க, ஸ்க்ரீன் எல்லாம் ஆடுது இல்லையா? ஓ, பத்தி ஏற்றி வைக்கணும். விளக்கு ஏத்துறது இல்லை, பத்தி ஏத்துறதே இங்க பாருங்களேன், ஃபுல்லா இந்த மாதிரி மஞ்சள் கலரா ஆயிடுது. விளக்கு எப்பா விசேஷத்துக்கு தான் ஏத்துறது, இல்லைன்னா ஃபுல்லா கட்டைன்னு ஆடுறதுல ஏதோ நெருப்பும் பிடிச்சிரும். ப்ளஸ் ஒயிட் கலருங்கிறனால அது கரை படியுது. அதனால பத்தி ஊதுபத்தி இல்லைன்னா சாம்பிராணி பத்தி தான் ஏறி வைப்பேன். நிறைய பேர் நிறைய இது சொல்லியிருந்தீங்க. மங்கள் தீபெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். பட் எனக்கு என்னவோ கேட்கணும், இனிமே பக்கத்து வீட்டுல எங்கேயும் வச்சாங்கன்னா என்ன யூஸ் பண்றீங்கன்னு. ரிட்டன் கால் வந்திருக்கு போல, அதை கொடுத்துட்டு வந்துடுறேன். போ ரோக, போ போ ரோக, போ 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 போ. ஸோ அந்த ரூம்ல ஏசி ஓடுது, அதனால அங்க போயிருக்கானுங்க. வந்து ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிட்டாங்க. அவ டெல்லி அட்ரஸ்க்கு பதிலா சென்னை அட்ரஸ்க்கு போட்டு விட்டுருக்கா. அது இங்க அப்புறம் வேஸ்டா ரொம்ப நாளா. ஜீரக சம்பா வச்சுட்டு போயிட்டேன்னா வண்டு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் வெயில்ல போட்டு எடுத்து வச்சிருக்காரு போல. டெய்லியுமே கொஞ்ச நாள் சமையலுக்கு வந்து ஜீரக சம்பா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் இது எங்க போயிருந்தோம், டிமார்ட் போனப்போ வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் வண்டுலாம் ஓடுது. என்ன பண்ண, முதல்ல டெய்லி சமையலுக்குமே இதை யூஸ் பண்ணிட வேண்டியதுதான். பொங்கலுக்கு நல்ல மணமா இருக்கும். ஸோ அதனால இந்த ரைஸே யூஸ் பண்ணிக்கலாம் பொங்கல். பாருங்க, அரிசியில வண்டு ஓடிட்டு இருக்கு.
ஸோ நிறக்க எடுக்கல, ரெண்டு பேருக்கு தானே, அதனால கொஞ்சமா ஒரு கப் அளவு தான். பட் ஆனால் கொஞ்சோண்டு தலை தட்டி எடுத்திருக்கேன். இது ஒரு கப் சேர்த்துக்கலாம். அரை கர் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதுவுமே கூட முழுசா எடுக்காம கொஞ்சமா. நீங்க எடுக்கிறப்போ ஒரு கப்புக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதை இப்போ அலசி எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ பாருங்க, அரிசி பருப்பை நல்லா அலசி எடுத்துட்டு வந்தாச்சு. மல்லி பொங்கல் அப்படிங்கிறனால கொத்தமல்லி இலை அரைச்சி சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு தேவையான மல்லி கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். நிறைய போட்டுட்டு இருக்காங்க. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். எல்லாரும் ட்ரை பண்றாங்க, நம்மளும் ட்ரை பண்ணணும் இல்லையா. ஸோ இதை அலசி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்ல மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை ஆப்ஷனல். சரி, அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா எடுத்து போடாம இருப்போம். தாளிக்கிறப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்க போறோம். இப்போ பச்சை மிளகாய், மிளகு ஜீரகம் போடுவோம். காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு, ரொம்ப காரம் வேண்டாம். இந்த பொடியா இருக்க பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா பயங்கர காரமாவே இருக்கும். ஸோ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுல கொஞ்சோண்டு போட போறேன். தாளிப்பு நல்லா நெய்யில வறுத்து போட்டோம் அப்படின்னா வாசனையா இருக்கும். அதனால ஜஸ்ட் பேருக்கு கொஞ்சோண்டு இதுல சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல கொஞ்சமா மிளகு ஜஸ்ட் வாசனைக்கு லைட்டா இடிச்சு முதல்ல சேர்த்துருவோம். அப்புறம் லாஸ்டா முந்திரி பருப்பு கூட கொஞ்சம் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒன்றும் பாதியமா இடிச்சிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சிருக்கேன். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதில் பாதியை இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறம் முந்திரி பருப்பு சேர்க்கிறப்போ வறுத்து சேர்க்கறதுக்கு பாதியை வச்சிடலாம். சூடாகட்டும்.
எண்ணெயும் நெய்யும்.
சூடாயிருச்சு. மிளகு ஜீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே அரைச்சி வச்சிருந்த மல்லி மிக்ஸும் சேர்த்துடலாம்.
கொஞ்சமா பெருங்காயம், லைட்டா பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப இது கூட நம்ம கழுவி வச்சிருந்தோம் இல்லையா அரிசி பருப்பு, அதை சேர்த்துடலாம். இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள், ரொம்ப வேண்டாம், ஜஸ்ட் ஒரு சிட்டிகை. ஸோ ஒரு கப்பு அரிசிக்கு மூன்றுல இருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி, நான் ஒரு மூன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் இந்த மிக்சி ஜார்ல அலசி ஊத்திடலாம். இப்போ உப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்க்கிறேன். தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் மூடி போடல, உப்பு செக் பண்ணிக்கலாம். லைட்டா போட்டுக்கலாம், ஓரளவுக்கு இருக்கு. ரொம்ப போட்டா உப்பு கரிச்சிரும். சும்மா ரெண்டே ரெண்டு கல் போட்டுட்டு இது என்ன பண்ண போறேன், சின்ன பர்னர்ல மாத்தி வச்சுட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த கேப்ல பாத்தீங்கன்னா சட்னி அரைச்சிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவிட்டோம்னா பொங்கல் நமக்கு சுட சுட ரெடி ஆயிடும். தாளிச்சிட்டு சாப்பிடலாம். நான் வந்து ஏழரை மணிக்கு மேல எப்படியும் வாக்கிங் போவேன், அதுக்குள்ள இந்த வேலையை முடிக்கணும். ஸோ மூடியை போட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு அவ்வளவுதான். சின்ன பர்னர்ல வச்சு டிஷ்யூ போட்டு வெயிட் போட்டுக்கலாம். கொஞ்சம் தூக்கி அடிச்சது அப்படின்னா எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர்ல கூட பண்ணிருக்கலாம். பட் ஆனா இதுல காட்டுறப்ப கொஞ்சம் கிளியரா இருக்கும். அதெல்லாம் அந்த பக்கம் கொஞ்சம் அவ்வளோ வெளிச்சம் கிடையாது, அதனால இதுல பண்றேன். ஸோ நீங்க யாரெல்லாம் மல்லி பொங்கல் ட்ரை பண்ணியிருக்கீங்க? நெட்ல தான் பார்த்தேன், எல்லாரும் சென்னை ஸ்பெஷல் மல்லி பொங்கல் மல்லி பொங்கல் அப்படின்னாங்களே, நம்மளும் செஞ்சிருவோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு நாலு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இது இங்கே தான் வச்சிருக்கேன். ஏன்னா மிளகு, ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, பொடியா கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் லாஸ்டா நல்லா பாக்கி வச்சிருக்கேன். நெய்யில தாளிச்சு கொட்டி இறக்கிடணும். கம கமன்னு நமக்கு பொங்கல் ரெடி ஆயிடும். ஸோ இதெல்லாம் எடுத்த இடத்துல வச்சுட்டு அதுக்குள்ள நான் சட்னி ப்ரிப்ரேஷன் போய் பார்க்குறேன். சட்னிக்கு கடகடன்னு தேங்காவை கட் பண்ணி போட்டுட்டு பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, கொஞ்சமா உப்பு, அப்புறம் ஒரே ஒரு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு வேணா வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஈஸியான சட்னி. ஸோ அதனால இதை நான் டீட்டெயிலாக காட்டல, அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
சட்னி ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் தாளிக்கிறதுக்கும் ஐட்டம்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இது ஸ்டீம் போகணும், ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்குள்ள பாத்திரத்தை கடகடன்னு கழுவிட்டு வந்துடுறேன். முதல்ல தேங்காய் சட்னிக்கு தாளிச்சுட்டு அப்படியே பொங்கலுக்கும் தாளிச்சிடலாம். சூடு பண்ணிட்டு எண்ணெய் வச்சிருக்கேன். ஸோ கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். சட்னிக்கு தாளிச்சிட்டு அப்படியே பொங்கலுக்கும் தாளிச்சிடலாம். ஒரு மிளகா வத்தல். ஸோ பொங்கல் திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ நல்லா சூப்பராக வெந்திருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். சட்னிக்கு தாளிப்பு ரெடி. இப்போ பொங்கலுக்கு தாளிச்சுக்கலாம். லைட்டை மாற்றணும் ஆக்சுவலாக. ஸோ பாக்கி எண்ணெய் நெய் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதில் சேர்த்துக்கிறேன். பொங்கல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை கரண்டியால் ஒரு தடவை மசிச்சிடலாம். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது ஏற்கனவே. இப்போ தாளிச்சு இதில் கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு தாளிப்புக்கு முதல்ல இஞ்சி சேர்த்துறேன். அப்புறம் மிளகு, ஜீரகம். இஞ்சி கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆச்சுன்னா நல்லா வாசனையா இருக்கும் பொங்கல். இஞ்சி நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை, முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். அவ்வளவுதான், தாளிப்பு கம கமன் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல்ல சேர்த்துற வேண்டியதுதான். முந்திரி பருப்பை கருக விடாம ஜஸ்ட் கோல்டன் கலர் ஆனதும் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பொங்கல்ல சேர்த்துடலாம். ஸோ அவ்வளவுதான், நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரா மல்லி பொங்கல் ரெடி. சுட சுட மல்லி பொங்கல் சர்வ் பண்ணலாம். எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. ஆறு நாளுமே கூட இது அப்படியே தான் இருக்கும். எண்ணெய் இது பாதி பாதி சேர்த்துருக்கோம் பாத்தீங்களா. ஸோ அவ்வளவுதான், சூப்பரா பொங்கல் ரெடி. நான் வந்து இன்னைக்கு வெறும் சட்னி மட்டும்தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க சாம்பாரும் வச்சு சர்வ் பண்ணலாம். ஸோ கம கமன்னு சூப்பரா மல்லி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணலாமா?
அப்படியே வாயில போட்டதும் கரையுது. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கு. நார்மல் பொங்கலோட நல்ல மல்லி அரைச்சி ஊத்துனனால நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all. Video பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்ட மறந்துடாதீங்க. பாய். ம்.